செல்ஃப் கேர், நம்மை நாம் பராமரிப்பது. நாம் எப்படி இருந்தாலும், நம்ம உயர்ந்த நிலை, தாழ்ந்த நிலை, அழகாக இருக்கோம், அழகாக இல்லை, நம்ம பெரிய பதவியில் இருக்கோம், இல்லை ஹோம் மேக்கராக இருக்கோம், எப்படி இருந்தாலும் நம்மை நாம் பராமரிப்பது தான் செல்ஃப் கேர். இப்போ செல்ஃப் கேர் அப்படின்னு சொல்லும்போது நிறைய பேர் நம்ம நம்மள எல்லாருமே என்ன செய்கிறாங்கன்னா, ஹெல்த் செக்கப், டாக்டர்ஸ் கிட்ட போயிட்டு ஹெல்த் செக்கப் பண்ணுறது ஒரு செல்ஃப் கேர் அப்படின்னு நினைக்கிறாங்க. இன்னும் பல பெண்கள் என்ன நினைக்கிறாங்க, பார்லர் போயிட்டு அழகாக நம்ம வந்து இந்த தோற்றத்தை வச்சுக்கும் போது செல்ஃப் கேர் அப்படின்னு நினச்சிக்கிறாங்க. என்ஜாய்மெண்ட் அப்படின்னு சொல்லிட்டு பலவிதமான ஜங்க் ஃபுட், தேவையில்லாத உணவு, ட்ரிங்க்ஸு, ஆல்கஹால், சிகார் போன்ற பல விஷயங்களை வந்து உடலுக்கு கொடுத்துக்கிறாங்க. ரிலாக்ஸேஷன் அப்படின்னு சொல்லிட்டு மணிக்கணக்காக மொபைலை பார்த்து தேவையில்லாத ரேடியேஷனை இந்த உடலுக்கு கொடுக்குறாங்க. இதனால் உடலில் இருக்கிற சக்தி குறைஞ்சு நிறைய சக்தி குறைபாடு நமக்கு வருது. இதனால் பலவிதமான நோய்கள், sugar, B P, thyroid, headache, P C O D problems போன்ற பல பிரச்சனைகள் நமக்கு வருது. இன்னும் சொல்லணும்னா டிப்ரெஷன், உடல் வலி, சோர்வாக இருக்கிறது, மற்றவங்கள கோவிச்சிக்கிறது, மூடியாக இருக்கிறது, மூட் ஷிஃப்ட்ஸ், இப்படி நம்ம சொல்லிகிட்டே போகலாம். இப்போது பராமரிப்பு அப்படின்னு பார்க்கும்போது மூன்று வகையில் நம்ம சொல்லிக்கலாம். பௌதிகமாக பராமரிப்பு, மானசீகமான பராமரிப்பு, ஆன்மீகமான பராமரிப்பு. இப்போது பௌதிக பராமரிப்பு அப்படின்னு சொல்லும்போது இந்த உடலுக்கு சரியான உணவு, சாத்விக உணவு நம்ம கொடுக்கணும். காலையில் அழகான காய் கனிகளோட ஜூஸஸ் குடிக்கும்போது டிடாக்ஸ் அப்படின்னு சொல்கிறோம். அந்த டிடாக்ஸ் அப்படின்றது காலையில் நம்ம செய்யணும். அதுக்கப்புறமா சாத்விக உணவு கொடுத்துக்கணும். Exercise, jogging, walking, yoga, gym போன்ற பல அற்புதமான விஷயங்கள் இந்த உடலுக்கு நம்ம கொடுக்கணும். இந்த உடல் வந்து உழைத்து எல்லா விஷயங்கள் செய்யணும். அதே நேரத்தில் ஸ்மார்ட் ஒர்க்கிங் அப்படின்றது நம்ம செய்யும்போது நம்மளை நாம் பராமரிக்கலாம். இதுக்கப்புறமா நம்ம மானசீக பராமரிப்பு அப்படின்னு பார்க்கும்போது ஹார்ட் சக்ராவை நம்ம சொல்லணும். ஹார்ட் சக்ரா அப்படின்னும்போது ஃபீலிங்ஸ், எமோஷன்ஸ், பலவித உணர்வுகளோட நம்ம ஹார்ட் சக்ரா ரொம்ப நம்ம சரியான உணர்வுகள் கொடுக்கும்போது ஹார்ட் சக்ரா ரொம்ப அற்புதமாக இயங்கும். தேவையில்லாத உணர்வுகள், தேவையில்லாத ஃபீலிங்ஸ் நம்ம இந்த உடலுக்கு, இந்த மனசுக்கு கொடுக்கும்போது ஹார்ட் சக்ரால பிளாக்கேஜஸ் வந்து அதுக்கேற்ற க்ரானிக் டிசீசஸ் நமக்கு வருது. இப்போது இந்த மனசை வந்து நம்ம எப்படி பராமரிக்கணும் அப்படின்னா, எந்த ஃபீலிங்ஸ், எமோஷன்ஸ், உணர்வுகள் எல்லாமும் கூட ஒரு நதி எப்படி அழகாக பாயுதோ அந்த மாதிரி நம்ம அதுவும் அதுவும் ஒரு ஃப்ரீ ஃப்ளோயிங் அப்படின்றது நம்ம அதுக்கு கொடுக்கணும். எதுவும் நம்ம அதில் போ அந்த உணர்வுகளை வந்து அடக்கி வைக்கக்கூடாது, அதை சப்ரஸ் பண்ணக்கூடாது. எந்த உணர்வுகளானாலும் ஃப்ரீயாக நம்ம விடணும். ஸோ நிறைய பேர் நம்ம பார்க்குறோம், நிறைய விஷயங்களில் ஒரு கோபங்கள், தாபங்கள், இப்படி பிரச்சனைகள் இப்படின்ற இந்த இன்சிடென்ட்ஸ் இது எல்லாமே மனசுக்குள்ளே பூட்டி வச்சு அதை அப்படியே வந்து சுமந்துக்கிட்டே இருப்பாங்க. பல வருடங்கள் ஆனாலும் அவங்க வந்து அதை மறக்கவே மாட்டாங்க. எத்தனையோ வருடங்களுக்கு அப்புறமா ஒருத்தருங்க பார்க்கும்போது அவங்க சொன்ன எல்லா விஷயங்களும் அப்படியே வந்து ஞாபகம் வச்சுக்கிட்டு திரும்ப அதை நினைவுபடுத்திக்கிட்டே இருக்காங்க. ஒரு இன்சிடெண்ட் அப்படின்றது ஒரு வாட்டி ஆச்சு, ஆனால் இவங்க அந்த இன்சிடெண்ட்டை பல பல ஆயிரம் தடவை அதை சுமந்து இந்த இதயத்துக்கு வலி கொடுக்குறாங்க. அதனால் எந்த எமோஷன் ஆனாலும் அன்னைக்கு அன்னைக்கே நீங்கள் ஒர்க் அவுட் பண்ணி அதை ரிலீஸ் பண்ணணும். நம்ம மனசை பராமரிக்கிறதுக்கு அழகான இயற்கைகளில் நம்ம நேரத்தை ஒதுக்கணும். காடுகள், மலைகள், அருவிகள் இப்படி நம்ம நேரத்தை ஒதுக்கலாம், ட்ராவல் பண்ணலாம். நம்ம பிடிச்ச விஷயங்கள், நம்ம ஹாபீஸ், நமக்கு drawing, painting, sports, hand crafts, பாடல்கள், ஆடல்கள் போன்ற பல விஷயங்களை நம்ம ஈடுபட்டு நம்ம மனசுக்கு தேவையான நல்ல ஒரு சந்தோஷத்தை நம்ம கொடுக்கணும். இப்படி நம்ம இதயத்தை, நம்ம மனசை வந்து நம்ம பராமரிக்கணும். நல்ல புத்தகங்கள் படிக்கும்போது அந்த ஞானத்தால் நம்ம புத்தியை நம்ம பராமரிக்கிறோம். ஒவ்வொரு ஆன்மீக புத்தகங்கள் படிக்கும்போது நமக்கு எவ்வளவோ ஞானம் வந்து நமக்கு சேருது. இப்படி இந்த ஞானத்தையும் சந்தோஷத்தையும் நம்ம கொடுக்கும்போது நம்ம இதயமானது மலருது. நம்ம ஆன்மீக முன்னேற்றம் அப்படின்னும்போது நம்ம தினம்தோறும் தவறாமல் தியானம் செய்வது. தியானம் செய்யும்போது நம்ம ஆன்மாவை நம்ம உணர்றோம். அந்த நிலையில இருந்து நம்ம இன்னும் ஆன்ம நிலையை உய் உயர்த்தக்கூடிய அற்புதமான விஷயம்தான் தியானம். பத்ரிஜி எப்பவும் சொல்வார், உன்னை நீ நேசிக்குவாய், செல்ஃப் லவ் உனக்கு இருக்குது, செல்ஃப் கேர் உனக்கு இருக்குன்னா நீ தியானம், சுவாத்தியாயம், சஜ்ஜன சாங்கத்தியத்துக்கு நீ நேரத்தை ஒதுக்குவ அப்படின்னு வந்து கட்டாயமாக சொல்லுவாங்க. நீ எப்போ மற்றவங்களுக்கு சர்வீஸ் பண்ணுவியோ, எப்போ மற்றவங்களை அடுத்தவங்களுக்கு சரியான உதவி செய்கிறியோ, சரியான ஆன்ம நிலையில் நீ உதவி செய்கிறியோ, தியானம் சொல்லி கொடுக்குறியோ, மண் நல்ல ஒரு ஞானத்தை மற்றவங்களுக்கு கொடுக்குறியோ, அதுதான் சரியான ஆன்ம பராமரிப்பு அப்படின்னு சொல்கிறாங்க பத்ரிஜி. ஸோ மாஸ்டர்ஸ், நம்ம எல்லாரும் கூட உடல் அளவில், மன அளவில், ஆன்ம அளவில் நம்ம பராமரிக்கலாம். இந்த செல்ஃப் லவ்வை நம்ம கடைபிடிச்சு நம்மளை நாம் அழகாக பார்த்துக்கலாம். Thank you. நன்றி, வணக்கம்.